அன்பே சிவம் மனமே குரு என்று உணர்த்திய குருவே போற்றி சத்தும் சித்தும் எதுவென்று உணர்த்திய குருவே போற்றி என் சித்தரையோட பாடையா தாயை சதமென்று தந்தையை தந்தையாரை ஒப்பென்று மாயை கலவி வந்து மதிமயக்க மானே நடி மாயை கலவி விட்டு மதியன்னை தீர்த்தார்கால் தாயும் சதமாமோ என் கண்ணம்மா தந்தையோர் மெய்யோ மெய்யோமோ இந்த பூமியில் பிறந்த உடனே நான் என்ன நினைக்கிறேன் எங்கள் அம்மா தான் உண்மை அப்படின்னு தாயை சதமன் நினச்சிருந்தேன் எங்கள் அம்மா மட்டும் உண்மையில்லை என்னை பெற்ற அப்பனும் உண்மைதான் அப்படின்னு அப்படி சொல்கிறேன் ஆனால் உண்மையான அப்பனையும் அம்மாவையும் நான் அறிய முடியல அறிய முடியாமல் இந்த மாதிரி தோற்ற பொருளையே பார்த்து இதெல்லாம் சதம் ஒன்று இருந்தேன் ஆனால் இதையெல்லாம் நான் மறந்து உண்மையான தாயும் தகப்பனும் நான் பார்ப்பனும் எப்போ பார்ப்பனும் என் தாயே நீ எனக்கு அதுக்கு வழி காட்டேன் அப்படின்னு அழுக நீ சித்தர் சொல்கிறாருமா பட்டணத்தை ஆளுகின்ற பஞ்சவன ராசாக்கள் விட்டு பிரியாமல் வீரியங்கள் தாம் பேசி விட்டு பிரிந்தாரே வேறு பட்டணமும் தானறியேன் என் கண்ணம்மா இந்த உடலு இந்த உடல்ல அஞ்சு பேர் ஒத்தனை ஒத்தன் வாதம் பண்ணின்னுக்குறோம் நான் பெரியாள் நீ பெரியாள் ஆனா நான் அதையும் பார்த்துக்குன்னு சகச்சிக்கின்னு நிக்கிறேன்னு ஆனா இது உண்மையை அறியும் போது இந்த அஞ்சு பேரும் இல்லை என் உடம்பும் சதம் இல்லை தெய்வம் மட்டுமே சதம் பண்றாருமா சொல்லுமா சொல்லு பதினாலது பாடல் உச்சிக்கு உச்சிக்கு கீழடியோ ஊசி முனை வாசலுக்குள் மச்சுக்கு மேலேறி வான் திறந்து தானோடு கச்சை வட புரியும் கயலூர் பாதையிலே வச்சு மறந்தாலும் என் கண்ணம்மா கண்ணம்மாசம்மா என்னளுக்கு வேற வேலையே இல்லைம்மா உச்சிக்கு கீழே உள்நாக்கு மேலே மனுஷனுடைய உயிர் இருக்குது எங்க இருக்குது கீழே உள்நாக்கு மேலே மனுஷனுடைய உயிர் அங்கே தான் இருக்குது அப்ப பலவே இதில் சொல்லியிருக்கிறேன் நான் மனுஷனுக்கு உடம்பெல்லாம் இயங்குது உணர்வுகள் இருக்குது அந்த இந்த உணர்வுக்கு காரணமாகந்த தன்னுடைய உயிர் தன்னுடைய உயிர் எங்கே இருக்குதுன்னா உச்சிக்கு மேலேயும் உச்சிக்கு கீழேயும் உள்நாக்கு மேலேயும் வெச்ச விளக்கு எரியதடி அச்சுள்ள விளக்கு எண்ணெயும் இல்லை தண்ணீரும் இல்லை போக வழியும் இல்லை சிக்குது சிக்கது பெண்ணேனார் மதுரை வாழைச்சாமி அப்போது இது வெளியே போக முடியல அதை எண்ணெய் ஊற்றியும் எறி வைக்கல தண்ணி ஊற்றியும் எறி வைக்கல தானாக எரிஞ்சிக்கினுக்குது அந்த தானாக எரியிற வரைக்கும்னா மனிதன் சுற்றி ஓடி ஆடி பாடி ஆயிரம் பேர் எங்கள் பேசி விழுந்துடுவோம் ஆனால் அந்த விளக்கு உள்ளே இருக்கிற வரைக்கும் அவனுடைய ஆட்டம் பாட்டமெல்லாம் நடக்கும் அந்த விளக்கு வெளியே போச்சுன்னா இவன் புனம்ன்ற பேர் வந்துடும் மனிதன்ற பேர் போய் பொனம்ன்ற பேர் வந்துடும் இதை இதையெல்லாம் மறந்துட்டு இந்த பாழா போன மனிதன் எதை எதையோ தேடின்னு திரினானே தான் யார் தான் உயிர் யாரு கடவுள் யாருன்னு அறிய முடியாமல் வாழறானே இவன் எதுக்கு இந்த பூமியில் போடலான்றாருமே போன பிற நான் பாவம் செஞ்சேன் போன பிள்ளை பாவம் செஞ்சுட்டு இந்த பிறவியில் மறுபடியும் மனிதனாக பிறந்துட்டேன் இனிமேல் எனக்கு இந்த பிறவி வேணாம் இன்பமும் வேணாம் துன்பமும் வேணாம் எனக்கு சொந்தமும் வேணாம் பந்தமும் வேணாம் இந்த பிறவி வேணாம் அடுத்து நான் பிறக்கக்கூடாது நான் அதுக்கு என்னையா பண்ணணும் இந்த பிறவியில் உனக்கு விதிக்கப்பட்ட எல்லாத்தையும் நீ சிரிச்ச முகத்தோடு அனுபவிக்கணும் ம் அனுபவிச்சா உனக்கு பிறவின்றதே தீர்ந்துடும் ம் அது யாரால் அனுபவிக்க முடியும் இப்போ நான் வார்த்தையில் சொன்னது ஈஸியான வார்த்தை ஆமாம் இது நடைமுறை வாழ்க்கையில் நான் சாத்தியப்படுமா ரொம்ப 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 கஷ்டம் அப்ப இதை யார் வாழ்ந்திருக்காங்க எனக்கு பிடிச்ச விஷயங்கள்லாம் நான் சாப்பிடுறேன் எது கேட்டு கேட்டு ஹோட்டலுக்கு போறேன் எனக்கு அது வேணும் இது வேணும் கேட்டு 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 சாப்பிட்றேன் அப்ப எனக்கு பிடிச்ச விஷயம் சாப்பிட்றேன் சாப்பிடுறேன் அதே விஷயம் அடுத்த செகண்ட் வாமிட் பண்ணிட்டேன் இப்போ நான் சாப்பிடும் போது எவ்வளவு பிடிச்சி பிடிச்சி சாப்பிட்டேன் இப்போ நான் வாந்தி எடுத்த போது பார்க்கும் போது எப்படி இருக்கும் அதே பிடிச்ச மாதிரி இருக்குமா இருக்காது அதே பொருள் தான் அப்ப மாறுது ஒரு செகண்ட்ல மனசு மாறினா மாதிரி உன் மனசு இந்த உலகத்தை வெறுத்தா உனக்கு பிறவி இந்த பிறவிலே அழிஞ்சிரும் ரொம்ப குழப்பம் எது உனக்கு பிடிச்சதோ அதை உன் மனசு வெறுத்ததுனா எனக்கு சொந்த போனோம் பந்த போனோம் எனக்கு காசு பணம் வேணும் நான் இங்க சுகமா வர்றதுக்கு எல்லாத்தையும் செஞ்சிருவேன் ஆனா எனக்கு பிறவி மாட்டோம் இன்னொரு பிறவி வானா அப்படின்னா அது நியாயமா இருக்கணும் நியாயம் இல்லை அப்போ ஏற்கனவே பண்ணதுக்காக நான் இங்க பிறவி எடுத்துட்டேன் இப்ப என்ன பண்ணலாம்

பூப்பரிச்சி நிகரங்கும் போது என்ன பண்றாரு அங்கே இருக்கிற அங்கே வந்த பெண்களை மலர் பறிக்கிறாங்க சிவபெருமானுக்காக அப்போ வந்த பெண்கள் மேலே இவர் ஆசைப்படுறாரு ஆசைப்பட்டவன யாரு சுந்தரரு எங்க இருக்காரு கைலாசத்தில் இருக்கிறாரு கைலாசத்துக்கு போனவருக்கு ஆசை வரலாமா வரக்கூடாது வரக்கூடாது ஆனால் வந்துச்சு இது அங்கே ஒருத்தர் பார்த்து தானேங்கிறாரு அவரு என்ன பண்றாரு சுந்தரா ஆசை உனக்கு இந்த இடத்துல வந்திருக்க கூடாது வந்துச்சு அப்போ இந்த ஆசைக்கு வந்தது இல்லையா இதுக்காக உங்களுக்கு ஒரு பிறகு கொடுக்குறேன் நீ பூலோகத்துக்கு போ நீ இங்க யாருமே ஆசைப்பட்டியோ அவங்க ரெண்டு பேருமே அங்கே இதோ வருவாங்க என்ன வாங்க பெண்களா பிறப்பாங்க அவங்கள போய் நீ கல்யாணம் பண்ணு சந்தோஷமா இருந்துட்டு அப்புறமா என்கிட்ட வா ஏன் இந்த மனசுல நீ ஆசை வந்ததுக்கு அப்புறம் நீ அனுபவிக்கலைனா திருப்பி அதுக்கு நீ பிறவி எடுத்தே ஆகணும் நீ கடைச்ச வரைக்கும் என்னை வந்து சேரவே முடியாமல் ஒரு சூழ்நிலை வந்துடும் அதுக்கு நீ பிறவி எடுத்து அதை அனுபவிச்சு முடிச்சுட்டு வாங்கிறாரு ஆனால் சுந்தர் சும்மா இல்லை சுந்தர் ரொம்ப உஷாரான ஆளு அப்போ அவர் என்ன பண்ணுறாரு நான் ஒரு தப்பு பண்ணிட்டேன் கைலாசம் வந்ததுக்கு அப்புறம் கூட எனக்கு ஆசை வந்தது நான் பெஞ்சு பாவம் என் மனசில் அப்படி ஒரு எண்ணம் வந்துச்சு ஆனால் நான் தப்பு பண்ணிட்டேன் நீ எனக்கு அப்பேன் நீ எனக்கு அப்பன் நான் இந்த உலகத்தில் போனால் என்ன ஆகிறது எனக்கு தெரியும் இந்த உலகம் உன்னை மறக்க வச்சு என்னை வேற வேறு பாதையில் கூட்டம் போய்டும் ஆனால் நீ என்னோடய அப்பா நீ ஞாபகம் வச்சுக்கோ இனிது ஒரு வாக்கு வாங்கிக்கிறேன் நான் அப்படி ஒன்று மறந்துட்டு போற சூழ்நிலை வந்தா நீ என்ன எப்படியாச்சும் வந்து காப்பாத்திடணும் அப்படின்னு என்ன பண்றாரு வாக்கு வாங்கி தான் பூலகத்துக்காக வராரு அப்ப இங்க பிறந்துட்டாரு கல்யாணம் கல்யாண காட்சியில் நடக்கும்போது என்ன பண்றாரு சிவபெருமன் வந்து உன் பரம்பரையா எனக்கு அடிமட நீ கல்யாண காட்சி பண்ற அடிமைக்கு ஏத்துறா கல்யாணம் கிளம்பு அப்படின்னு என்ன பண்ற கல்யாணத்தை நிறுத்தி கூட்டம் போறாரு ஏன் கைலாசத்துல அங்க வாங்கின வாக்கு இங்க சிவவர்மன் வராரு புரியுதா அப்போது நமக்கு முன்னாடி எல்லாரும் கதை கதையாக சொல்லி வச்சுக்கிறாங்க ம் யாரை பிடிச்சா உனக்கு பிறவி இருக்காது அவனை போய் பிடி அவனை பிடிக்காம இந்த உலகத்தில் இருக்கிற சொந்தம் பந்தம் எல்லாத்தையும் பிடிச்சிக்கினு ஆனால் பிறவி மட்டும் எனக்கு வேணாம் வேணான்னு அது சாத்தியமே இல்லை அப்போ இங்கே பிறவி அனு வந்துட்ட விழுந்துட்டேன் வேற வழியே கிடையாது அப்போ வந்துட்டியா இங்கே என்னென்ன கிடைக்குதோ அதை நீ சந்தோஷமாக அனுபவிக்க கற்றுக்க எது மேல நீ வெறுப்பு காட்டாது அதுதான் கிருஷ்ணா சொல்றாரு யாரு அர்ஜுனகிட்ட சொல்றாரு எதிரில் இருக்கிறவங்க உன் சொந்தக்காரன் நீ மயங்க நின்றுட்டா நீ செய் அதுக்கப்புறம் நீ அவனை சாச்சா அந்த பாவம் எல்லாம் உனக்கு வந்து சேரும் உனக்கு நடந்த இந்த துன்பம் உனக்கு நடந்த இந்த வேதனை உலகத்துல யாருக்கும் வரக்கூடாதுன்னா எதிரில் நிக்கிற எல்லாரையும் நீ அழி யாருக்காக உலகத்துக்காக நீ அவங்களை கொன்னா எந்த பாவமும் உனக்கு வராது ரெண்டுமே அங்க மரணம் தான் நிக்க போகுது ஆனால் இந்த மாதிரி யோசனையோடு நீ பண்ணும்போது உனக்கு பாவமும் கிடையாது புண்ணியமும் கிடையாது செயல் மட்டும் நடக்குது எல்லாமே என்ன வந்து சேர்ந்துடும்ண்டா அப்போ எல்லாத்தையும் நீ எனக்கு அர்ப்பணம் பண்ணிவிட்டு செயலை மட்டும் நீ செஞ்சீன்னே போனேன்னா எந்த பாவமும் இல்லை எந்த புண்ணியமும் இல்லை நீ வந்து என்னை சேர்ந்துருவேன்னு எங்கே பகவத்கீதையில் சொல்கிறாரு அந்த போராட்ட காலத்தில் அவர் வந்து அதை சொல்கிறாரு அப்போது இதுவும் எது அதே குரு அதே பாண்டவர்கள் கௌரவங்க நடக்குது பாண்டவர்கள் யார் இங்கே இருக்கிற அஞ்சு பேர் தான் பாண்டவர்கள் இந்த புலன்கள் மனம்தான் கௌரவர்கள் அவன் ஆயிரம் நூறு பேரா வந்து நிக்கிறான் பாண்டவர்களை அறிவை கொண்டு அந்த கௌரவர்களை ஜெயிச்சாங்கன்னா புரியுதா அப்போ வரக்கூடியத நான் சின்முகத்தோட ஏத்து இந்த பிரிவுல நான் அனுபவிச்சு முடிச்சிடுறேன் அடுத்த பிரிவு சுத்த பிறவியா ஓனும் இல்ல பிறவியே வேணாம் நினைச்சாங்கன்னா அதுக்கு ஒரே வழி ஞானிகள் எப்படி வந்தாங்களோ அந்த மாதிரி ஒரு பாவனையில் நான் வாழ்ந்துட்டேன்னா பிறகுன்றது கிடைக்காது ஞானிகள் எப்படி வாழ்ந்துருப்பாங்க இந்த உலகத்தோடு வாழ்ந்தால் கூட எண்ணெயும் தண்ணி மாதிரி தாமரை இலையை மாதிரி அவங்க இருந்தாங்க தண்ணியை மாதிரி அவங்க இருந்தாங்க ஆமாம் ஒரு புளியங்காயே அப்படியே காயாக இருக்கும் போது ஒட்டி தான் கிடக்குது அது பழுக்க பழுக்க இந்த உலகத்துலேருந்து அவ தனியாக அந்த ஓடு தனியாக பழத்துலேருந்து தான் தனியாக போயிட்ற மாதிரி இவங்க மனம் பழுக்க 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 இந்த உலகத்துலேருந்து உலகத்தில் வாழ்ந்தாலும் அவங்களுக்கு அதுக்கும் உறவு இல்லாமல் ஆகிப்போச்சு அந்த பாவனை நமக்கு வந்தால் அந்த நிலை வரும் இப்போது ஒரு குழந்த இருக்கு ஒரு குழந்த கையில் ஒரு பொம்மை கிடச்சிட்டு வச்சுக்கேன் அது யார் கேட்டாலும் கெஞ்சி கேட்டாலும் கொடுக்காது நாலு சாத்து சாத்தினாலும் அது கொடுக்காது ஏன் அது வந்து அதுதான் எல்லாமே அப்படி உலகமே அதான் மாதிரி அந்த பொம்மையை பிடிச்சி வச்சிச்சு ஆமாம் அவ்வளோ பிடிச்சி வச்சிருந்தது அம்மா அடித்தாலும் கொடுக்கல அம்மா கெஞ்சி கேட்டாலும் கொடுக்கல இன்னொரு குழந்தை கேட்டாலும் கொடுக்கல யார் கேட்டாலும் கொடுக்காது ஒரு பொருள் நல்லா தூங்குது அது வெறும் இறுக்கி வச்சிருந்த இந்த பொருள் நல்ல தூக்கத்துல அது தன்னை மருந்து வெளியிட்டுது அந்த கையை விட்டு அந்த பொம்மை போது அதை பத்தி கவலை இல்லாமல் இந்த பக்குவம் நமக்கு வந்ததுன்னா எல்லாத்துக்கூட நம்ம புடிச்சு வச்சுருக்கும் போதே பாவ புண்ணியம் வந்துடும் எதையுமே பிடிக்காம நம்ம இருந்துட்டோம்னா பாவ புண்ணியம் வராமல் எல்லாமே அழிஞ்சிரும் அவன் தான் பிறவி இல்லாத ஒரு நிலைக்கு போவான் சாமி சாமி நித்யானந்த சரணம் பாடு சங்கடங்கள் தீர சண்முகனின் சந்நிதியே அவர் வசிக்கும் வீடு சண்முகனின் சந்நிதியே அவர் வசிக்கும் வீடு பொன்னகித்து அரவணைப்பார் சாமி பதம் நாடு சாமி நம்ம எல்லா பலனும் உண்டு பிரம்மஸ்ரீயாம் நித்யானந்தர் திருமுகத்தை கண்டு பிரம்மஸ்ரீயாம் நித்யானந்தர் திருமுகத்தை கண்டு தரிசித்து ஆசி பெற நடப்பதெல்லாம் நன்று சித்தரையே போற்று பாடு நீயும்